எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணின எல்லா ஜனங்களையும்
எல்லா ஜனங்களையும் கர்த்தர் வாதிக்கும் வாதையாவது,
கர்த்தர் வாதிக்கும் வாதையாவது. எங்க பாருங்க, எருசலேம் என்பது தேவனுடைய சபை. தேவனுடைய சபைக்கு விரோதமாக, ஊழியத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினவர்களை ஆண்டவர் வாதிக்கிற வாதை என்னன்னு பாருங்க.
அவர்கள் காலூன்றி நிற்கையிலும்
அவர்கள் காலூன்றி நிற்கையிலும்
அவர்களுடைய சதை அழிந்து போகும்.
சதை அழிந்து போகும்.
அவர்கள் கண்கள் தங்கள் குழியிலே கெட்டு போகும்.
அவர்கள் தங்கள் கண்கள் தங்கள் குழியிலே கெட்டு போகும்.
அவர்கள் நாவு அவர்கள் வாயிலே அழுகி போகும்.
அவர்கள் நாக்கு அவர்கள் வாயிலே அழுகி போகும். அல்லேலூயா. உன் நாக்கு அழுகாதாடா, இந்த மாதிரி என்ன பேசுறிய, உன் நாக்கு அழுகாதா, பொய் சொல்றிய, உன் நாக்கு அழுகாதா சொல்றோம்ல. இப்போ ஒரு வாதை வந்திருக்கு. ஆண்டவர் அனுப்புனது இந்த சகரியா பதினாலு பன்னெண்டுல சொன்ன அந்த வார்த்தை இப்ப நிறைவேறிக்கிட்டு இருக்கு. ஒரு ஜப்பான்ல தான் நினைக்கிறேன். இப்ப அந்த இந்த இந்த அந்த வாதம் இப்ப வந்திருக்குது. என்னன்னா, சாதாரணமா மனுஷன் நிக்கிற நேரத்திலேயே அவனுடைய சதைகள்லாம் அழிஞ்சிருது. சதையெல்லாம் தனி தனியா ஓடிடுதான். அல்லேலூயா. அடுத்தது அவருடைய கண்ணெல்லாம் தனி தனியா ஊத்திருதான். கண்ணு திடீர்னு தண்ணியாகி தண்ணி ஊத்திருது. பார்த்தா கண்ணு ரெண்டும் அந்த இடத்துல ரெண்டு ஓட்டை தான் தெரியுதான். தனித்தனியா ஊத்திருதான். நாக்கு இருக்குல்ல, நாக்கு சாதாரணமா இருக்கும்போது நாக்கு சல்லுன்னு தனியா அழுகி போயிருதான். நாக்கு அழுகி அப்படியே நாத்தமா, அப்படியே நாக்கு அழுகி போய் நாத்தமா தொங்குதான். இப்ப வந்திருக்குது அந்த வாதை. அல்லேலூயா. அது வந்து சதை, அதாவது சதையை தின்னும் வியாதி, டிஷ்யூ ஈட்டிங் டிசீஸ் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. எல்லாம் என்ன பாருங்க, நிமிர்ந்து பாருங்க. அல்லேலூயா. இப்படிப்பட்ட வாதை இந்த பூமியில ஆண்டவர் அனுப்பி இருக்கிறார். ஏன் தெரியுமா? எனக்கு கீழ்ப்படியாது நீ என்னத்துக்கு இருக்கணும்? நான் படைச்சேன் உன்னை, உன்னுடைய சரீரத்து மேல உயிர் மேல எனக்கு அதிகாரம் இருக்கு. நீ எனக்கு சத்தியத்துக்கு கீழ்ப்படியில ஞான ஸ்நானம் எடுக்க மாட்ற, சத்தியத்தை கேட்க மாட்ற, நீ உபதேசத்துக்கு கீழ்ப்படிய மாட்ற, எழுப்புதல் கூட்டத்துக்கு வர மாட்ற, உன்னை நீ இஷ்டத்துக்கு காப்பாத்திக்கலாம்னு நினைச்சின்னு உன் சொந்த காரியம் சிந்தா பார்த்துன்னு போய்கிட்டு இருக்க. போற போக்கில் போ, நீ போய்கிட்டே இரு. ஆனா உன்னை எல்லாத்தையும் வாதையை விட்டு அழிச்சு உன்னை ஒண்ணுமில்லாம உன் நாக்க தனித்தனியா ஓட வச்சு குத்தாத, எந்திரிச்சு நில்லு, தூக்க மயக்கம் வந்து எந்திரிச்சு நில்லு, நின்னு நின்னு எல்லாம் நின்னு, எல்லாரும் நில்லு, எல்லாம் எந்திரி, எல்லாரும் எந்திரி, படுத்த விட்டு எந்திரி, எல்லாம் எந்திரி. எழுப்புன பட்டுன்னு எல்லாரும் எழும்பணும். செய்தி முடிக்கிற வரை யாரும் தூங்க கூடாது. எல்லாம் எழும்பி நில்லு, எல்லாம் எழும்பி நில்லு.
சும்மா அப்படியே தூங்கிக்கிட்டு என்ன தூக்கம் வருது? வாத உன்னை புடிச்சு சாவடிக்கும், அழிச்சு நாசமாக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு பயம் இல்லாம தூங்குறிய. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த டிஷ்யூ ஈட்டிங் டிசீஸ், இதுக்கு மேல என்ன வியாதி? எல்லாம் வாதம் வரணும். வாதையில ஆண்டவர் இந்த வாதையெல்லாம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? நீ காலூன்றி நிற்கும் போதே உன் சதை அழிந்து போகும், உன்னுடைய கண்கள் உன் குழியிலே கெட்டு போகும், உன்னுடைய நாக்கு உன் வாயிலே அழுகி போகும். இப்படிப்பட்ட வாதைய ஆண்டவர் இந்த கடைசி நாட்களிலே அனுப்பியிருக்காரு. யாரெல்லாம் சுயத்தை நம்புறாங்களோ, யாரெல்லாம் தன் வாழ்க்கை தனக்குள்ளதை நான் வந்து எல்லாத்தையும் சாதிச்சிருவேன் பண்ணிருவேன்னு நினைக்கிறாங்களோ, அவங்களுக்கெல்லாம் இந்த வாதை வரப்போகுது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சகரியா பதினாலு பன்னெண்ட நீங்க எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. வீட்டுல போய் மறுபடியும் மறுபடி கூட படிச்சு பாருங்க. நீ ஜப்பான்ல வந்திருக்கு இப்போ இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறி இருக்கு. என்ன என்ன நிலைமை ஆக போறோம் நம்மெல்லாம். அல்லேலூயா. அடுத்தது ஒரு வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்னாம் அதிகாரம் ஆறாம் வசனம் படிங்க. வெளிப்படுத்தல் பதினொன்னு ஆறு. வெளிப்படுத்தல் பதினொன்னு ஆறு. கடைசி காலத்துல இனி கடைசியாய் கடைசியாய் வரப்போகிற வாதையை குறித்து இங்க படிக்கிறோம்.
அவர்கள் தீர்க்க தரிச
படிங்க. வெளிப்படுத்தல்
அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே மழை பெய்ய.
அவர்கள் படி இங்க பாரு, நான் வந்து சொல்ற மாதிரி படிக்கணும். நீ வாட்டுக்கு சும்மா வாசிக்கிட்டே போக கூடாது. தா நீ என்ன பண்ற, நீங்க என்ன பண்றீங்க? ஆ படிங்க.
அவர்கள் தீர்க்கதரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே
அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே
மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க
மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு.
அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அவர்கள் தண்ணீர்களை இரத்தமாக மாற்றவும்
அவர்கள் தண்ணீர்களை இரத்தமாக மாற்றவும்
தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம்
தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம்
பூமியை சகலவித வாதிகளாலும் வாதிக்கவும்
பூமியை சகலவித வாதைகளாலும் வாதிக்கவும் அதிகாரம் உண்டு.
வாதிக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு.
அல்லேலூயா. இப்ப இதுல சில அதிக வாதைகளை ஆண்டவர் சொல்லியிருக்காரு. சில தேவ தூதர்களை பூமியின் மேல அனுப்ப போறார். அவங்க என்ன செய்ய போறாங்கன்னா, மழை பெய்யாதபடி பூமியை அடைச்சிருவாங்க, இது வானத்தை அடைச்சிருவாங்க. தண்ணீர்கள் அனைத்தையும் ரத்தமா மாத்தி விட்டுருவாங்க. தண்ணீர் ரத்தமா ரத்தமா நான் கவுச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம ஒரு ஒரு ஏரியில பாக்குறோம், தண்ணி ரத்தமா கவுச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம போய் தொடுவோமா? தண்ணி குடிப்போமா? குடிப்போமாமா? குடிக்க மாட்டோம். பைப்புல குழாவில தண்ணியை திறக்கிறோம், சர்ன்னு ரத்தமா ஊத்துது, ஒரே நாத்தமா அடிக்குது. நம்ம குடிப்போமா? சொல்லுங்க, குடிக்க மாட்டோம். மழை சுத்தமா வருஷ கணக்கா இல்லை.
சுத்தமா மழை, வானத்தின் மழை வருஷக்கணக்கா இல்லை. என்ன பண்ணுவோம்? செத்து மடிவோமா இல்லையா? இப்பயே வந்து ஒரு வாரம் வெயில் அடிச்சிச்சுன்னா ஆண்டவரே மழையை தாரு மழையை தாருங்கிறோம். ஒரு வாரம் மழை அடிச்சிச்சுன்னா ஆண்டவரே வெயில தாரு வெயில தாருன்னு கேட்டுக்கிட்டு கேட்போம். நம்ம ஒண்ணுமே பண்ண முடியல. இது வந்தாலும் தாங்கல, அது வந்தாலும் தாங்கல. அல்லேலூயா. வெயில மட்டும் அனுப்பிட்டு மழையை சுத்தமா நிறுத்திட்டு தண்ணியெல்லாம் ரத்தம் ஆக்கி விட்டாருன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? இனி அது நடக்க போதான் வெளிப்படுத்தல. இது கடைசி காலத்துல நடக்க போற வாதையை குறித்து ஆண்டவர் மிக தெளிவா இங்க எழுதி வச்சிருக்கார். நீ என்ன பண்ண போற? கர்த்தருக்கு பயந்து எப்ப ஞானஸ்நானம் எடுக்க போற? எப்ப அபிஷேகம் பெற போற? எப்ப மனம் திரும்பி ஆண்டவருடைய பிள்ளைகளா மாற போறீங்க? எப்ப உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருக்குரியதா மாற்றிக்கொள்ள போறீங்க? எப்ப தேவனுக்கு பயந்து நடக்க போறீங்க? எப்ப நீங்க தேவ சமூகத்தில் ஆவியை பெற்று ஆவியில நீங்களே ஜெபம் பண்ண போறீங்க? திமிரெடுத்து அலையாதீங்க. சீக்கிரமா அந்த மாதிரி வாதை வந்துச்சு உன் வாழ்க்கை ஒண்ணு இல்லாம போய். ஆனால் இதற்கு முன்பாக தேவன் தம்முடைய ரகசிய வருகையை கட்டளையிடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ரகசிய வருகையை ஆண்டவர் கட்டளையிடுவார். ரகசிய வருகையில இந்த பூமியில் அப்படிப்பட்டவர்கள் நாமெல்லாம் தேவ பிள்ளைகளாக இருந்தோமானால், வசனத்துக்கு கீழ்பட்டிருப்போமானால், இனி வரப்போகிற இப்படிப்பட்ட கொடிய வாதைக்கு நம்மளை நீங்களாக்கி பரலோகத்துக்கு கொண்டு போயிடுவார். எத்தனை பேருக்கு மேல போகணும்? அல்லேலூயா, அல்லேலூயா. மேல வானத்துல மத்திய ஆகாயத்துல கொண்டு போய் நம்மளை பத்திரமா அழகா சேஃப்டியா வச்சிருவார். நமக்கு இளைப்பாறுதல், ஆண்டவருடைய பிள்ளைகளாயிருக்கிற ரட்சிக்கப்பட்டு ஞான ஸ்நானம் எடுத்து அபிஷேகம் பெற்று ஆண்டவருடைய வசனத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவர்களுக்கு பரலோகத்துல அந்த மத்திய ஆகாயத்துல ஒரு அழகான ஒரு உலகத்துல ஒரு இளைப்பாறுதல், ஒரு ரெஸ்ட்னஸ். நமக்கு அங்க பிசாசும் கிடையாது, பேயும் கிடையாது, அங்க வாதையும் கிடையாது, நோயும் கிடையாது, பசியும் கிடையாது, பட்டினியும் கிடையாது, பயமும் கிடையாது, திகிலும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, வாதையும் கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துக்கு எத்தனை பேருக்கு போகணும்? அல்லேலூயா. போகணும்னா ஞானஸ்நானம் எடுக்கணும், அபிஷேகம் பெறணும், வசனத்துக்கு கீழ்ப்படியணும். யாருக்கு அந்த மாதிரி போறதுக்கு விருப்பம் இல்லையா? விருப்பம் இல்லை எங்களுக்கு எல்லாம் அப்படின்னு கை தூக்குங்க. விருப்பம் இல்லாதவங்க கை தூக்குங்க. இப்ப விருப்பம் உண்டான்னு கேட்குறேன், இல்லைன்னு சொன்னவங்க இப்படி கையை தூக்காம இருந்தவங்க போ விருப்பம் இல்லைன்னு தானே அர்த்தம். விருப்பம் இல்லாதவங்க கை தூக்குங்கன்னு சொல்றேன். சொல்லு, விருப்பம் இல்லாதவங்க கை தூக்குங்க. எனக்கு ஞானஸ்நானம் எடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு கை தூக்குங்க. சொல்லுங்க, எனக்கு ஞானஸ்நானம் எடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு கையை தூக்குங்க.
இது பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? அல்லேலூயா. நீ என்ன வேணாலும் சொல்லு, நாங்க பாட்டுக்கு நின்றுட்டு நாங்க பாட்டுக்கு போவோம். அதுவும் இதுல ஒண்ணுதான். அல்லேலூயா. வாதை உந்தன் பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே, உன்னதமான கர்த்தரை. அதான் ரொம்ப முக்கியம். உறைவிடமாக்கி கொண்டார், அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கி கொண்டாய். ஆதாயமாக்கிட்டீங்களா? இயேசு ஆதாயப்படுத்தியாச்சா? அப்பதானே வாதை வராது. அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசியா ஏழாவது ஒரு குறிப்பு, வசன குறிப்பை சொல்லி முடிக்க போறேன். வெளிப்படுத்தல் பதினஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனம். வெளிப்படுத்தல் பதினஞ்சு எட்டு.
அப்பொழுது தேவனுடைய மகிமை
அப்பொழுது தேவனுடைய மகிமை மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் உண்டான புகையினாலே
மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் உண்டான புகையினாலே தேவ தேவாலயம் நிறைந்தது.
தேவாலயம் நிறைந்தது.
ஏழு தூதர்களுடைய ஏழு வாதைகளும்
ஏழு தூதர்களுடைய ஏழு வாதைகளும் முடியும் வரைக்கும்
முடியும் வரைக்கும் ஒருவரும் தேவாலயத்திற்குள் பிரவேசிக்க கூடாதிருந்தது.
ஒருவரும் தேவாலயத்துக்குள் பிரவேசிக்க கூடாது இருந்தது. அல்லேலூயா. இப்பெல்லாம் கீழ்ப்படியாதவங்களுக்கு ஒரு பெரிய வாதை வரப்போகுது. கடைசியா முடிவு வாதை அதுதான். என்ன வாதை தெரியுமா? தேவாலயத்தை தேவன் புகையினால நிரப்பிடுவார். ஒரு பையன் உள்ள போக முடியாது. இனிமே ஒருத்தர் சர்ச்சுக்குள்ள வர முடியாது. இப்ப ஆண்டவர் கூப்பிடுறாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் நீங்க என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு ஏசப்பா சொல்லி உன்னை கூப்பிட்டு விசுவாசியா மாத்தி உனக்கு நன்மை செஞ்சு உனக்கு இளைப்பாறுதல் கொடுத்து, அதாவது மன நிம்மதியை கொடுத்து உன்னை சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பி உனக்கு தேவையானவைகளை கேட்கும் போதெல்லாம் கொடுத்து உனக்கு பாராட்டி சீராட்டி அன்பு பாட்டி அன்பு காட்டி உன்னை நடத்தி வருகிறார். ஆனா இப்போ எல்லாரும் இதுக்கு பலரும் என்ன செய்வா என்ன செய்யாம இருக்கீங்க? கர்த்தருடைய வேதத்துக்கு கீழ்ப்படிந்து சத்திய வசனத்தின்படி சபையிலே சேர்க்கப்படாதிருக்கிறவர்கள் அன்றைக்கு ஐயோ நான் சபைக்கு போய் எப்படியாவது பாஸ்டர் இருந்தா ஞான ஸ்நானம் எடுத்துக்கிறேன்னு நீ வந்தால் ஆலயத்துல புகை நிரம்பி இருக்கும். புகைக்குள்ள எவனாவது போக முடியுமா? அல்லேலூயா. குப்பையை கொளுத்தி விட்டு இருந்தாலே போகும்.
அப்படிங்கிறோம்ல, நம்ம என்ன செய்யறோம்? நம்ம முகத்தை இப்படி இப்படி தள்ளிக்கிட்டு போறோம், புகை வருதுன்னா. இப்ப ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, ஆலயத்தை அப்படிப்பட்ட புகை இல்லை, தேவனுடைய மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் நிரம்பிய புகையை ஆண்டவர் ஆலயத்துக்குள்ள விட்டுருவாரு. ஆலயத்துக்குள்ள புகை நிரம்பி நிற்கும். அந்த புகைக்குள்ள ஒரு பை கிட்ட வர முடியாது. நீ இந்த உலகத்துல கைவிடப்பட்டு போனால் இந்த கடைசி காலத்திலே ஆண்டவர் கடைசி வாதையாய் இருக்கிற அந்த புகையை, என்ன புகை? கர்த்தருடைய மகிமையும் வல்லமையும் சேர்ந்த புகை, எரிச்சலான தேவனுடைய எரிச்சலின் புகை, தேவனுடைய நாசியின் சுவாசமாகிய புகை. அல்லேலூயா. அந்த புகை இந்த ஆலயத்தை நிரப்பிடும். அதுக்கப்புறம் ஒருவரும் உள்ள பிரவேசிக்க முடியாது. இன்றைக்கு உனக்கு வாதை வேணுமா? வாதையை அனுப்புகிற கர்த்தர் வேணுமா? வாதை வேண்டுமா? வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று வாக்குத்தத்தம் கொடுத்த கர்த்தருடைய வழிகள் வேண்டும். அல்லேலூயா. இங்க யாரும் ஆம்பளை பக்கம் யாருமே பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்கன்னா என் மேல கோச்சிக்கிட்டாங்க. அல்லேலூயா. என் மேல எல்லாருமே கோபமாயி போச்சு. இவன் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு கல் எடுத்துன்னு வந்து எங்களை அடிச்சு போடுறான், எங்களுக்கு ஒரே நோவா இருக்கு. இந்த கல்லால நோவா இருந்தா பரவாயில்ல, இனி நாய் பூச்சி இழுக்குமே, அப்ப என்ன பண்றேன்? அல்லேலூயா. தயவு செய்து எல்லாரும் தயவு செய்து மனம் திரும்புங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு நான் ஜெபம் பண்ணி முடிக்க போறேன். அன்பானவர்களே, ஆ வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற பெயரை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அந்த வசனத்தை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா வாதை என்னன்னு இன்னைக்கு தெளிவா சொல்லிட்டேன். ஏறக்குறைய பத்து பதினஞ்சு வாதையை சொல்லியிருக்கேன். வாதை வருகிறது. அல்லேலூயா. பார்வோனுக்கு ஆண்டவர் பல சந்தர்ப்பங்களை கொடுத்து பார்த்தார். என் ஜனங்களை ஆராதிக்க போக விடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு குழம்பும் பின் வைக்கப்படக்கூடாது, என் ஜனங்கள் எல்லாரும் என்னை ஆராதிக்க கானான் தேசமாகிய பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு வந்து சேர வேண்டும், அவர்கள் சமுத்திரத்தினாலே ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பினார். அழைத்து கொண்டு வருவதற்கு போய் பார்வோனிடத்துல மோசேயை அனுப்பி கேட்டார். என்ன சொல்றான்? ஏய், உங்க கர்த்தர் யாருன்னு எனக்கு தெரியாது, போங்கடா போய் வேலையை செய்யுங்கடா. என்னடா வேலை செய்யாம இங்க வந்து நேரப்போக்கா வந்து ஜனங்களுடைய வேலையை கெடுக்கிற மாதிரி ஆராதிக்க போறேன், அதுக்கு போறேன், இதுக்கு போறேன், ஆண்டவர்கிட்ட போறேன், ஆட்டுக்குட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு துரத்திட்டான். திரும்பவும் மோசே வந்து ஆண்டவர்கிட்ட நின்று, நான் சொன்னேன்ல ஆண்டவரே, இப்படித்தானே அவன் செய்தான், பரவாயில்லடா நீ போ, உன் வல்லமை வெளிப்படுத்து. எப்படி வேற யாரையாவது அனுப்ப வேண்டித்தானே? இல்ல இல்ல, நீ தான் போகணும். அல்லேலூயா. என்ன செய்யணும்? உன் கூட ஆரோன் வருவான், உன் சகோதரன் ஆரோன் வருவான், அவனையும் கூட்டிட்டு போ. என்ன செய்யும்? கோலத்துக்கு அவனுக்கு முன்னால போடு, அதுக்கு மேல நான் ஒண்ணு செய்வேன், நான் செய்யறத செய்வேன். கோலத்துக்கு போட்டான், போய் பாம்பா மாறிடுச்சு. ஹேய் மோசே, என்னப்பா மாயாஜாலம்லாம் படிச்சுட்டு இருக்கிறியா? இதெல்லாம் எங்க ஆளுங்களும் செய்வாங்கன்னு மந்திரவாதிகளை எல்லாம் கூப்பிட்டான். நீங்களும் கோலை போடுங்கடா, டேய் உங்ககிட்ட என்ன திறமை இருக்க காட்டுங்க, இவன் பாம்பாக்கிட்டான், என்ன செய்ய போறீங்க? உடனே அவன் சொன்னான், கோலத்துக்கு போட்டான் பாம்பாச்சு. மற்றவன் எல்லாம் கோலத்துக்கு போட்டான் பாம்பாச்சு. ஆனா மோசேயுடைய கோலா ஆகிய பாம்பு எல்லா பாம்பையும் முழுங்கி விட்டு மோசே கையில கோலா வந்துருச்சு. அல்லேலூயா. அதிலிருந்து ஆண்டவர் பத்து வாதைகளை அனுப்பி அவனை கலங்கடித்து நடுங்க பண்ணி கடைசியில சமுத்திரத்துல மாண்டே போற வரைக்கும் அவனை ஆண்டவர் அழிச்சார். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆராதனைக்கு போக விடாத பார்வோனை இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட உங்களுக்குள்ள இருக்கிற நான் என்கிற பார்வோன், ஆணவம் என்கிற பார்வோன், கீழ்ப்படிய மாட்டேன் என்கிற பார்வோன், ஜாதி என்கிற பார்வோன் உங்களுக்குள்ள இருந்து கொண்டு உங்களை கீழ்ப்படிய விட மாட்டான். ஞானஸ்நானம் எடுக்காத அப்படிங்கிறான். அந்த பார்வோனையும் அவன் சேனைகளையும் கடைசி நேரத்திலே தேவனுடைய பிள்ளைகளை துரத்தி கொண்டு வந்தார்கள். என்ன சொல்லிட்டு வந்தான் தெரியுமா? தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சர்ச்சுக்கு போவேன், பாஸ்டர் பார்ப்பேன், ஜெபம் பண்ணுவேன், சந்திப்பேன், காணிக்க கொடுப்பேன், சுகத்தை எல்லாம் பெறுவேன், எல்லா விடுதலையும் பெற்றுக்கொள்வேன், அவனை தொடர்ந்துகிட்டே இருப்பேன், அவனை இருக்கவே விட மாட்டான், அவனை வேதனைப்படுத்திக்கிட்டே இருப்பேன். அல்லேலூயா. அவன் சொல்ற சத்தியத்துக்கு கட்டுப்படாம போயிட்டே இருப்பேன். கடைசியில ஒரே ஒரு சந்தர்ப்பம் தான், நேர சமுத்திரத்துக்கு வந்தான். ஜனங்கள்லாம் போறதுக்கு கோலை நீட்டுறாங்க. அதே கோல் தான் அந்த செங்கடல் இன்னைக்கு இருக்குது. அல்லேலூயா. உலகத்துல மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய செங்கடல், எல்லாம் உட்காருங்க, பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய செங்கடல், அந்த செங்கடல் இன்றைக்கும் செங்கடல் ஹார்பர் தான். அந்த செங்கடலினுடைய துறைமுகம் தான் பெரிய கோடி கோடியான பணங்களை கொடுக்கக்கூடிய துறைமுகம்.
அங்க வச்சுதான் ஆண்டவர் எல்லாரையும் உள்ள தூக்கி முழுகி போட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வளவு நேரமா நின்னீங்கல்ல, இனி யாரு தூங்குறாங்களோ அவங்களெல்லாம் நீங்க தான் தட்டி எழுப்பிக்கிட்டு உங்களை நிக்க வைக்காதபடி பார்த்து எல்லாரும் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாதபடி காத்துக்கொள்ளும். நாங்க இனிமே வசனத்துக்கு கட்டுப்பட்டு நடப்போம். அல்லேலூயா, கீழ்ப்படிவோம். நீ சொன்ன வாதைகள் யாரையும் எங்க சபையில யாரையும் பிடிக்க கூடாது. உன்னுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறணும் அப்பா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாதுன்னு சொன்ன வார்த்தை நிறைவேற வேண்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி.